அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்தின் கல்லூரியில் கடந்த 2 நாட்களாக அமலாக்கத்துறை நடத்தி வந்த ஆய்வு நிறைவு. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையேயான புறநகர் தொடர்வண்டிகள் மாலை 4 மணி வரை பல்லாவரம் வரை மட்டுமே இயக்கம். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். திமுக கூட்டணியில் அதிகரிக்கும் மோதல். மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் பேச்சுக்கு திமுக நாளேடான முரசொலியில் கடும் கண்டனம். தனியார் சொகுசு பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலிப்பதை தடுக்க 30 கண்காணிப்பு குழுக்களை அமைத்தது தமிழக போக்குவரத்து துறை. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் 6 பேர் பலியான வெடிவிபத்து வழக்கில் வெடியாலை உரிமையாளர் சசிபாலன் உட்பட 3 பேர் கைது. திருப்போரூர் கந்தசாமி கோவில் உண்டியலில் விழுந்த கைபேசி பக்தரிடமே ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தகவல். பொங்கல் திருநாளுக்கான 5 சிறப்பு தொடர்வண்டிகளில் 5 நிமிடங்களில் விற்று தீர்ந்ததால் பயணிகள் ஏமாற்றம். வடகிழக்கு பருவமழையையொட்டி சென்னை சாலைகளில் பள்ளம் தோண்ட விதிக்கப்பட்ட தடை நீக்கம். மாநகராட்சி ஆணையர் அறிவிப்பு. சிட்னி நகரில் நடைபெற்ற கடைசி 5 நாள் மட்டைப்பந்து போட்டியில் இந்தியாவை தோற்கடித்து தொடரை வென்றது ஆஸ்திரேலியா.